ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs ஓகேவா பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ் நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா T N P S C group one, two, two A, four, V A O, P C, TET, T R B, R R B. So இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே காமனாக தான் எடுத்துகிட்ருக்குறோம். ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த டைட்டிலில் தான் நாங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, இந்தியா, உலகம், பொருளாதாரம், அறிவியல், கண்டுபிடிப்புகள், புவியியல், விருதுகள். ஸோ இந்த டைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைட்டிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம், கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து இப்படி தான் கேட்பாங்க அப்படின்னு நம்ம வந்து எடுத்துருக்குறோம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ டெய்லியும் பத்து கரண்ட் அஃபேர்ஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா three to four current affairs. So ஆறு மாதத்துக்கு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே நம்ம என்ன பண்ணிடலாம், இதில் நம்ம லேர்ன் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஐயாயிரம் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோடு போனால் கண்டிப்பாக அவங்க கேட்குற இருபது கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக நம்ம ஃபேஸ் பண்ணி அடிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்களும் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க நிறையா. ஸோ நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே வந்துடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி என்னுடைய டெய்லி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா so nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேரை நேம் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் கண்டிப்பாக உங்களை ஆட் பண்ணுவேன். ஓகேவா? இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே நம்ம போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ஆசியான் இந்தியா ஆசியான் பதினேழாவது உச்சி மாநாடு எப்போது நடைபெற்றது? ஓகேவா? ஸோ பதினேழாவது உச்சி மாநாடு தான் நடந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பன்னெண்டு, ரைட்டா? நவம்பர் பன்னெண்டாம் தேதி நடந்துச்சு. ஸோ ஆசியான் அப்படின்னா தெரியும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு. ஓகேவா? ஸோ தென்கிழக்கு நாடுகளின் வந்து பார்த்திங்கன்னா கூட்டமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசியான் நாடுகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து கண்ட்ரிஸ் இருக்குது. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த பத்து கண்ட்ரிஸ் கூட என்னென்னு பார்த்திங்கன்னா ஐந்து என்னது கூட்டணி நாடுகளும் இருக்குது. ஓகேவா? இந்த பத்து கண்ட்ரிஸ் கூட ஐந்து கூட்டணி நாடுகளும் இருக்குது. ஸோ இந்த பத்து கண்ட்ரிஸ் யார் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ சிங்கப்பூர், ஓகே, நான் சொல்ல சொல்ல எழுதிக்குவாங்க. Singapore, Malaysia, Thailand, Philippines, Indonesia, Laos, Cambodia, So Vietnam, Brunei, Myanmar. So இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பத்து கண்ட்ரிஸ். இந்த ஆசியன் கண்ட்ரிஸ் பத்து கண்ட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் Singapore, Malaysia, Thailand, Philippines, Indonesia, Laos, Cambodia, Vietnam, Brunei and Myanmar. So இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசியன் கண்ட்ரியில் இடம்பெற்றக்கூடிய பத்து கண்ட்ரிஸ்கள். இந்த பத்து கண்ட்ரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னது ஸோ இணைந்துள்ள கண்ட்ரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா India, America, so China, Japan and last one Australia. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொள்கை ரீதியாக கூட்டணி நாடுகள். இவங்க இந்த பத்து நாடுகளுக்கு கொள்கை ரீதியான கூட்டணி நாடுகள் இந்த India, America, China, Japan and Australia. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான இந்த பதினேழாவது உச்சி மாநாடு பார்த்திங்கன்னா நவம்பர் பன்னெண்டாம் தேதி என்ன பண்ணுறது நடைபெற்றிருக்குது. ஓகேவா? Okay friends, next one. Next வந்து பார்த்திங்கன்னா த வாஸ்மி ராமாயண பார்வையில் வாழ்க்கை மற்றும் திறமைகள் புத்தகத்தை எழுதியவர். ஓகேவா? ஸோ யாருன்னா த வாஸ்மி ராமாயண பார்வையில் வாழ்க்கை மற்றும் திறமைகள் இந்த புத்தகத்தை எழுதியவர் பார்த்தீங்கன்னா ராலாபாண்டி ஸ்ரீராமா சக்ரதர் இவர் எழுதியிருக்கிறாரு. அவரோட கூட வந்து பார்த்திங்கன்னா அமரா சாரதா தீப்தி அப்படிங்கிறவங்களும் எழுதியிருக்கிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இது கூட சேர்ந்துருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ரெண்டு பேர் தான், ராலாபாண்டி ஸ்ரீ ராம சக்ரதர் ஒன்று, அமரா சாரதா தீப்தி அப்படிங்கிற ரெண்டு பேர் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த தவாஸ்மி ராமாயணா பார்வையில் வாழ்க்கை மற்றும் திறமைகள் புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துணை குடியரசுத் தலைவர். ஓகேவா? So vice president Venkaiah Naidu. ஓகேவா? ஸோ வெங்கையா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், வெங்கையா நாயுடு அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Next one. Okay, next வந்து பார்த்திங்கன்னா டாடா இலக்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஓகேவா? யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரஸ்கின் பாண்ட். ஓகேவா? ரஸ்கின் பாண்ட் அப்படிங்கிறவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாடா இலக்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபது கிடச்சிருக்குது. ஓகேவா? ஸோ இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இந்திய எழுத்தாளர் இவர். ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இந்திய எழுத்தாளர். இவர் குழந்தைகளுக்காகவே ஓகேவா ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட ஓகேவா நூறுக்கும் மேற்பட்ட இலக்கியங்களை என்ன பண்ணியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. ஸோ குழந்தைகளின் இலக்கிய வளர்ச்சிக்கு முக்கிய தொண்டாற்றிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அதுக்காகவே இந்த டாடா இலக்கிய வாழ்நாள் விருது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இவர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பத்ம ஸ்ரீ, ஓகேவா, அதேமாதிரி பத்மபூஷன். ஸோ ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு அவார்டையும் என்ன பண்ணிருக்கிறாரு இவர், இந்த பத்ம பத்ம அவார்டுகள். ஓகேவா? ஸோ பத்மஸ்ரீ அண்ட் பத்மபூஷன் போன்ற பத்ம அவார்டுகளை என்ன பண்ணிருக்கிறாரு இவர், ரெண்டும் இவர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா?
இவருடைய இலக்கியங்களில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ளூ அம்பர்லா, ப்ளூ அம்ப்ரெல்லா. ஓகேவா? அது அதுக்கப்புறம் ரூம் ஆன் the roof. ஓகேவா? ரூம் ஆன் the roof அப்படிங்கிற அந்த literature and blue umbrella. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய புகழ்பெற்ற இலக்கியங்கள். ஓகேவா? ஸோ லிட்ரேச்சர்ஸ். ஓகேவா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Ruskin Bond. Next one. Next வந்து பார்த்திங்கன்னா காந்தியடிகளை நான் புரிந்து கொண்டது. ஓகேவா? ஸோ இந்த டேர்ம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ காந்தியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, அவர்களை நம்ம வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லி கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ற நூல் எந்த மொழியில்? இது ஒரு நூல், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொழியில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நேபாளம். ஓகேவா? ஸோ நேபாள மொழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நேபாள மொழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காந்தியடிகளை நான் புரிந்து கொண்டது அப்படிங்கிற தலைப்பில் அந்த நூலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு அதிபர், ஓகே, வித்யா தேவி பண்டாரி. ஓகேவா? ஸோ வித்யா தேவி பண்டாரி. ஓகேவா? நேபாளத்தினுடைய அதிபர் யாருன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வித்யா தேவி பண்டாரி அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காந்தியடிகளை நான் புரிந்து கொண்டது அப்படின்னு தலைப்பில் உள்ள நூலை என்ன பண்ணிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளின் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த நூலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அவர் எப்போ பிறந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதில் என்ன பண்ணார், பிறந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது கழிச்சு பாருங்கள். ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரும். ஸோ அதான் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க இவங்க, இந்த நேபாள் நாட்டு அதிபர் வித்யாதேவி பண்டாரி என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது எதுக்காக அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா நேபாள் நாட்டு இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா காந்தியடிகளை பற்றி தெரிந்து கொள்கிறதுக்கும், ஓகேவா, ஸோ அவருடைய விதிகளை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த நூலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது காந்தியடிகளின் பிறந்த நாளை முன்னிட்டு. ஓகேவா? Next one. சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதின் சிறந்த சொல், ஓகேவா, எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடக்க நிலை. ஓகேவா? ஸோ முடக்க நிலை, ஓகேவா, அப்படிங்கிறது இந்த லாக்டவுன், ஓகேவா, அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதின் சிறந்த சொல்லாக என்ன பண்ணிருக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் இதை தேர்ந்தெடுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு டிக்ஷனரி. ஓகேவா? ஸோ காலின்ஸ். ஓகேவா? காலின்ஸ் அப்படிங்கிற அந்த டிக்ஷனரி தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கான சிறந்த சொல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்க நிலை, அதாவது லாக்டவுன் அப்படிங்கிற இந்த சொல்லை தேர்ந்தெடுக்கிறாங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சொல்லு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் அதிக முறை பயன்படுத்திருக்கிறாங்களாம். எல்லா ஜனங்கள்லாம் மக்கள் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அதிக முறை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் யூஸ் பண்ண சொல்லாக இந்த சொல்லு தான் இருந்திருக்குது. ஓகேவா? அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் மேலே. ஓகேவா? ரெண்டரை லட்சத்துக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டரை லட்சம் தடவைக்கு மேலே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த வேர்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்க நிலை வேர்டு அப்படிங்கிற வேர்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வேர்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, மக்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இவங்க சொல்ல வராங்க. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப் பத்து சொற்களை என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்க நிலை தான். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஆறு சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருமி பரவல் பற்றி தொடர்புடையதான். கிருமி பரவல் அப்படிங்கிற வேர்ட்ஸுக்கு அப்படிங்கிற வேர்டுக்கு சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸ் தான் இந்த ஆறு வேர்ட்ஸ். பத்தில் ஆறு வேர்ட்ஸ் வந்து இந்த கிருமி பரவல் சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸ் தான் இடம்பெற்றிருக்கு தான். ஓகேவா? ஸோ அதில் ஜெயிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்க நிலை. ஓகேவா? ஸோ கொலின்ஸ் டிக்ஷனரி தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா உலகின் முதல் சிக்ஸ் ஜி தொழில்நுட்ப செயற்கைக்கோள். ஓகேவா? சரி, செயற்கைக்கோள். ஓகே, சேட்டலைட். சரி, சிக்ஸ் ஜி. ஓகேவா? இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஜி வரலும் தான் இப்போ இந்தியாவில் கிடச்சிட்டு இருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜியும் தாண்டி சிக்ஸ் ஜி. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நெட்வொர்க் தான் இது. ஓகேவா? ஸோ நம்ம நெட்வொர்க் தான் இது, மொபைலுக்குன்னு கிடையாது, எதில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சிஸ்டம் எல்லாத்துலேயுமே இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த சிக்ஸ் ஜி தொழில்நுட்ப செயற்கைக்கோளை வந்து பார்த்திங்கன்னா விண்ணுக்கு ஏவுனது யார் பார்த்தீங்கன்னா சீனா தான். ஓகேவா? ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராக்கெட்டில், ஓகேவா? ஸோ ஒரு ராக்கெட்டில், ஓகேவா, பதிமூணு ச செயற்கைக்கோளை என்ன பண்ணியிருக்கிறாங்க, வச்சு விண்ணுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எதுக்குன்னா இந்த சிக்ஸ் ஜி தொழில்நுட்ப செயற்கைக்கோளை வச்சு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ பதிமூணு செயற்கைக்கோளை ஒரே ராக்கெட்டில் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த சிக்ஸ் ஜி அப்படிங்கிற இந்த நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜியை விட நூறு மடங்கு அதிகமாக அதிக ஸ்பீடாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நம்மளுக்கு நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதுக்காக தானே நம்மளாம் காசு செலவு பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் ஜியை விட சிக்ஸ் ஜி என்னென்னு பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த சிக்ஸ் ஜி தொழில்நுட்ப செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்புவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனா தான். ஓகேவா? Next one. சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புதிய புலம் பெயர்ந்தோர் கொள்கை குறியீட்டில் டெல்லிக்கு நூற்றுக்கு எத்தனை மதிப்பெண்கள்? ஸோ அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு முப்பத்தேழு மதிப்பெண்கள். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புவரில் இருக்கிற, ஓகேவா? ஸோ இந்த குறியீட்டில், ஓகேவா, புலம் பெயர்ந்தோர் கொள்கை குறியீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புவராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லி தான். ஓகேவா? ஸோ டெல்லி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு முப்பத்தேழு மார்க்கு தான், பார்டரில் தான் பாஸ் பண்ணியிருக்குது. ஓகேவா? ஸோ முப்பத்தேழு மார்க்கு தான் என்ன இருக்குது, வாங்கியிருக்குது. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோவா நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானும் பெட்டராக இருக்குது.
ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏபி. ஓகேவா? ஸோ ஆந்திர பிரதேஷ் இங்கே போட்டுக்கலாம். ஆந்திர பிரதேசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்தோர் பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஓகேவா? ஸோ இவங்க நாலும் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்கிறாங்க. ரொம்ப ஒஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெல்லி. ஓகேவா? ஸோ நூற்றுக்கு முப்பத்தேழு மார்க்கு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா இம்பெக்ஸ் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இம்பெக்ஸ் நிறுவனம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இன்டர்ஸ்டேட் மைக்ரண்ட். ஓகேவா? ஸோ இன்டர்ஸ்டேட் மைக்ரண்ட். ஓகேவா? ஸோ உள்நாட்டு புலம்பெயர்ந்தோர் அப்படிங்கிறது தான். ஓகே, இண்டெக்ஸ். ஓகேவா? அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்பெக்ஸ் நிறுவனம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா உடல் நிறை குறியீட்டில் உடல் நிறை. ஓகேவா? ஸோ வெயிட் குறியீட்டில் இந்தியா எந்த இடம்? ஓகேவா? ஸோ எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் தான், இரநூறு நாடு எடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது இடம். நம்மளுக்கு பின்னால் நாலு பேர் தாங்கிறாங்க. ரைட்டா? அது வேணால் நம்மளுக்கு சந்தோஷப்பட்டுக்கலாம். ரொம்ப லாபம் ஒஸ்ட்டில் இருக்கிறோம் நம்ம. ஓகேவா? ரொம்ப ஒஸ்ட்டில் இருக்கிறோம். ஓகேவா? ஸோ உடல் நிறை குறியீட்டில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இரநூறு பேர் இரநூறு கண்ட்ரீஸில் நூற்றி தொண்ணூத்தாறாவது இடத்துல வந்திருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஊட்டச்சத்து குறைபாடு. ஓகேவா? ஊட்டச்சத்து குறைபாடு தான் இதுக்கான காரணம். ஓகேவா? இதுக்கான காரணம். ஓகேவா? ஸோ இந்த ஊட்டச்சத்து குறைபாடுனா இப்போ பத்து வயசு சிறுவர் சிறுமியை எடுத்துக்கிட்டால் மற்ற கண்ட்ரீஸில், ஓகேவா, ஊட்டச்சத்து நல்லா இருக்கிற கண்ட்ரிஸோட கம்பேர் பண்ணும்போது பத்து வயசு சிறுவர் சிறுமியை வந்து எடுத்துக்கிட்டால் இருபது சென்டிமீட்டர். ஓகேவா? ஸோ இருபது சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நீளம் வந்து பார்த்திங்கன்னா இருபது சென்டிமீட்டர். ஓகேவா? நீளம் இருபது சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கிறாங்க. மற்ற வளர்ந்த ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கிற நாடுகளில் உள்ள பத்து வயது சிறுவர் சிறுமியை நம்ம இந்தியாவில் உள்ள பத்து வயது சிறுவர் சிறுமியோட கம்பேர் பண்ணும்போது இருபது சென்டிமீட்டர் நீளம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நம்ம இந்திய சிறுவர் சிறுமியர்கள் கம்மியாக இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ குறைவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆய்வு வந்து சொல்லுது. ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தாறாவது இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் போகலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்தியா எந்த நாட்டுடன் ஐந்து ஆண்டு தண்ணீர் மையம் ஒப்பந்தம் போட்டுள்ளது? ஸோ இந்தியா ஆஸ்திரேலியா. ஓகேவா? ஸோ இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸுக்கு இந்த என்னது தண்ணீர் மைய ஒப்பந்தம் என்ன பண்ணிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா ஆஸ்திரேலியா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சார்பாக இந்த வே ஒர்க்கை பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி கவுஹாத்தி. ஓகேவா? ஐஐடி கவுஹாத்தி தான் என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஒர்க்கை பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா சார்பாக யார் பண்ண போகிறாங்க, ஐஐடி கவுஹாத்தி தான் என்ன பண்ண போகிறாங்க, பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ ஃபைவ் இயர்ஸுக்கு இந்த ஒப்பந்தம். ஓகேவா? ஃபைவ் இயர்ஸுக்கு இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும். Okay, next one.
ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜூனர் ஹத். ஓகேவா? ஜூனர் ஹத் அப்படிங்கிறது இந்திய கைவினைப் பொருள் கண்காட்சி. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்காட்சி எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஓகேவா? ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஓகேவா? ஸோ ஜூனர் கத் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதன்மை இந்திய கைவினை க கலைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூனர் காத்துன்னு சொல்லுவாங்க. முதன்மை கைவினை கலைஞர்கள் அவர்கள் உள்நாட்டிலேயே தயாரித்த அந்த பொருட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூனர் காத் இந்திய கைவினை பொருட்கள். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இந்த கண்காட்சி தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெல்லியில். ஸோ டெல்லியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்காட்சி என்ன பண்ணுறாங்க, தொடங்க போகிறாங்க. ஓகேவா? அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எதுவும் கிடையாது, இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நடந்த வாட்டி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இதை பற்றி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டே கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Okay friends, thank you friends.